வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று வந்து நான் புடி வச்சிருந்தேன். நைட்டு வந்து உட்காந்து புடி ஃபினிஷிங் புடி ஏற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏற்றிட்டேன். இதை மட்டும் உங்ககிட்ட காமிக்க முடியல, ஏன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரையும் போயிருந்தேன். அதனால் டைம் ஆகிப்போச்சு. வந்தாக்கா இங்கே வந்தாக்கா காற்று மழை, சரியான காற்று மழைங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் வந்து எனக்கு புடி ஏற்றத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வேணால் இன்னொரு பேக் நான் காமிக்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷிங் எடுக்கிறது தான் பார்க்கலாம். நிறைய வீடியோ வந்திருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு சிலர் வந்து கேட்டுனே இருக்காங்க டவுட் வந்து. நேற்று கூட வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பேக் எங்கே அவங்களுக்கு எங்கே கிடைக்கும்னு சொன்னேன். அந்த மாதிரி இது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் போது அப்போ இந்த வீடியோ போடலாமே அப்படின்ட்டு தான் நான் ரெகுலராக இது போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வீட்டு வேலைலாம் நான் போடுறது கிடையாது, சமையல்லாம். இப்போ அதனால் வந்து ஏன்னா என்ன என் மூலியமாக ஒரு 4 பேர் வந்து கற்றுக்கிட்டு வந்த வேலையை, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இதில் இருக்குது, இதெல்லாம் நம்ம காசு சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கெல்லாமே இது புதுசு தான். நானும் இன்னொருத்தர் சொல்லி தான் எனக்கும் இது தெரிஞ்சு நான் தைக்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரி என்ன மாதிரி வந்து இருக்கிறவங்க வீட்டிலேருந்தே தைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதனால் நான் பொறுமையாக உங்ககிட்ட வந்து இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. எதனா டவுட் இருந்தால் கூட கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து டவுட்டுக்கெலாம் கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி அவர் கேட்டிருந்தாரு, அந்த கொஸ்டின் மட்டும் லாஸ்ட்டாக நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நான் இப்போ இது மட்டும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கெட்ட பாகம், நான் தெளிவாகவே பொறுமையாகவே சொல்லிடுறேன், கிட்ட இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து நைஸாக இருக்கிறது வந்து நல்ல பாகம்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம கிளாத்தில் சொல்லுவோம், துணியில் வந்து கெட்ட பாகம் நல்ல பாகம், அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், இது ஹோல்ஸ் ஹோல்ஸு ரஃப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது தான் இதில் கெட்ட பக்கம். இது வந்து நம்ம என்ன பண்ணால் இது உள்ளே போகணும், இது வந்து மேலே வரணும். அதனால இப்படி உல்டாவாக மடிக்கணும், இப்படி மடிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ஈஸியாக தான் நான் பண்ணுவேன். அப்படியே எல் ஷேப்பில் ஒரே ஒரு தையல், அவ்வளோதான். பாருங்கள், இங்கே வந்து வைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு பிடிங்க. நான் வைக்கும்போது உங்களுக்கு பாருங்கள், அரை இன்ச்சு தான் பிடிக்கணுமே. இந்த அரை இன்ச்சு பிடிச்சிட்டு இங்கே ரஃப் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டுனா இங்கே பாருங்கள், நான் பொறுமையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு அவசியமாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி திருப்பிக்குங்க. நீடில் வந்து உள்ளே இறக்கிட்டு நான் திருப்பிட்டேன், அவ்வளோதான். இந்த சைடு வந்து நம்மளுக்கா வந்துச்சுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஒரு ரஃப், அவ்வளோதான். இங்கே ஒரு ரஃப்பு, இங்கே ஒரு ரஃப்பு, இப்படி தான் அடிக்கணும். இப்போ நான் ஃபாஸ்ட்டாக அடிச்சு காமிக்கிறேன் வாங்க. இப்போ ஸ்லோவாக அடிச்சதை பார்த்தீங்க, நான் அடிக்கிட்டேன்னா இப்படி தான் அடிப்பேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு நேரத்தில் ரொம்ப மாட்டோம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன், நான் பாருங்கள், இப்படி தாங்க அடிக்கணும். இது வந்து பெரிய ஒரு ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிலாம் யாருமே யோசிக்காதீங்க.
இதே தான். ஆனால் இதுலேயே கஷ்டமான வேலை எதுன்னு கேட்டிங்கனாக்கா இருக்குதுங்க. கஷ்டமாக இருந்தோம் பார்டர் பேக் அது நான் போட்டிருப்பேன் பாருங்கள். நெக்ஸ்ட் போன வீடியோலாம் நிறைய வீடியோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோலாம் போட்டு அதில் நான் காமிச்சிருப்பேன். பார்டர் பேக் வந்து கொஞ்சம் புரியத்துக்கு லேட் ஆகும். ஆனால் ஈஸி தான், கற்றுக்கினீங்கனாக்கா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் புரியத்துக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து மேல் பார்டர் வச்சு நம்ம மேல் பாகம் மடிக்கும் போது வந்து அது எந்த இடத்துல மடிக்கணும் எந்த இடத்துல திருப்பணுன்றது மட்டும் தான் மைண்டில் உட்கார வச்சுக்கணும். மற்றபடி எந்த வேலையாக இருந்தாலுமே கற்றுக்கும் போது கஷ்டமாக இருக்குங்க, அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். இதுதான் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் 2 மணி நேரத்தில், இது 2 மணி நேரம் இல்லை, 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் ஃபினிஷிங் எடுத்துருவேன். நான் ஸ்லோவாக எடுக்கணும்னு நினச்சின்னா அது பொறுமையாக அடிச்சுன்னு இருப்பேன். கடகடா முடிச்சுட்டு போய் உட்காரலாம் அப்படின்னு நினச்சோன்னா 1 மணி நேரத்தில் ஃபினிஷிங் எடுத்துருவேன். ஃபினிஷிங் மட்டும் சொல்கிறேன் நான். இங்கே பாருங்க, கண்ணை மூடி நடிக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாதுங்க. பாருங்க, இந்த கையும் கண்ணும் தான் நம்மளுக்கு பார்க்கணும், அது எங்கே கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மிஷினில் வந்து கை கிட்ட ரொம்ப எடுத்துன்னு போகாதீங்க. இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி தாங்க நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நிஜமாலுமே கேட்குறீங்க நிறைய பேர் வந்து எங்களுக்கெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. நேற்று மதுரையிலேருந்து கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு மதுரையில் நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன், இது வந்து பத்திரிக்கை அடிக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட கண்டிப்பாக கேட்டால் தெரியும். ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் பேக் எங்கெங்கே பிரிண்ட் பண்ணுறாங்க, எங்கெங்கே வந்து பேக் அடிக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி விசாரிங்க. அப்படி இல்லைனாக்கா இது வந்து பிரிண்ட்டு போடுற கடன் தனி இருக்குது. டிஷர்ட்டுங்களுக்கு பேக்குங்களுக்கெல்லாம் பிரிண்ட்டு போடுற கடன், அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்படி இல்லை இதுவும் இல்லை அப்படின்னாக்கா உங்கள் செல்லு எப்படி நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் வச்சுன்னு இருப்பீங்க, அந்த செல்லில் போட்டு பாருங்கள், மேப்பில் வந்து காமிக்கும் யார் யார் எங்கெங்கே என்னென்ன வச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக வந்து இது உங்கள் ஏரியாவிலையும் கிடைக்கும். ஏன்னா வந்து இப்போ கவர் ஸ்டாப் பண்ணதுலேருந்து பேக் வந்து நிறையவே கிடைக்குது, எல்லா ஏரியாவிலுமே கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல இல்லை வேறு எதுனா டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில், நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் இந்த வீடியோ எடுத்தாலும் முடிச்சுக்கலாங்க. இல்லை நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து குடி எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு அது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு வேணும். என்னால் வந்து ஒருத்தர் யூஸ் ஆகுதுனாக்கா கண்டிப்பாக நான் இந்த பேக் ஒரு வீடியோ போடுறேன். இல்லை மற்ற வீடியோ வேணும் அப்படின்னாலும் நான் கலந்து போடுறேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுட்டு நான் வந்து இது ஃபுல்லாக இந்த மாதிரி அடிச்சு வச்சுருவேன். இது ஒன்று நானே கூட இப்போ கீழே கட் பண்ணுவேன். இல்லை யாருன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த த்ரெட்டும் இந்த த்ரெட்டும் கட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம 25 25 வச்சு எண்ணி கட்டி கொடுத்தோம்னா எவ்வளோ பேக் இருக்குதோ எல்லாமே 25 கரெக்டாக வைக்கணும். அதுக்கு மேலெல்லாம் வைக்கவும் கூடாது, கம்மியாக வைக்கக்கூடாது. ரவுண்டாக 25 வச்சுட்டு நம்ம எத்தனை பண்டல் வருதோ அவங்களுக்கு கட்டி கொடுத்து அனுப்பணும். இதுதான் நம்மளுடைய கணக்கு. வேறு எதுனா டவுட்னா கேளுங்க.
சரிங்களா? இந்த வீடியோ வந்து எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்படியும் ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? எங்களுக்கும் யூஸ் ஆகும். இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். பாய்ங்க.